இருந்து ஜிஜி மோகன் இனிய மாலை வணக்கம் இருவருக்கும். உங்களுக்கும் மாலை வணக்கம் மோகன். கேமராமேன் வாழ்த்துக்கள் தம்பி. ஓகே.
திருத்தாச்சியிலிருந்து எல்லாருக்கும் வாழ்த்தல் மக்கா.
கோவில்பட்டியில மழை கோவில்பட்டியில மழை 1 மணி நேரம் பெஞ்சது. அப்படியா? இங்க மழையே கிடையாது. மழை பெஞ்சு இந்த துளி போட்டுட்டே கிடக்கு பாத்துருங்க. நான் தரை ஈரமா இருக்குல்ல தெரியுதுல. துளி போட்டே கிடக்குது. இப்பதான் கொஞ்சம் வெறிச்சிருந்து. கருப்பட்டி வாங்கி வச்சிருக்கேன். கருப்பட்டி யூஸ் பண்ணலாமா அந்த அதுக்கு கொழுக்கட்டைக்கு?
ஆ ஆ கருப்பட்டி காய்க்கலாம்.
ம், வைக்கலாம், போடலாம்.
அப்போ அந்த பனை வெல்லத்துக்கு பனை வெல்லம்னா தான் கருப்பட்டியோ?
ம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த அச்சு வெல்லத்துக்கு பதிலா அப்புறம் கருப்பட்டி யூஸ் பண்ணிடுங்க.
ஆமா, அதான் நல்லா சத்து கருப்பட்டி வந்து.
பனை ஓலையும் வச்சிருக்காங்களாம். பனை ஓலையில அப்படின்னா வச்சு செய்யுங்க, நல்லாயிருக்கும்.
ஆமா. நல்லா இப்படி கொஞ்சம் நீட்டை மட்டும் உருண்டை மாதிரி பிடிச்சிக்கிடணும்.
ஆ.
பிடிச்சிட்டு அதில் வச்சு இப்படி தப்பணும். அந்த ஓலையோட வச்சு அதில் ஓலையை மடக்கி ஒரு கெட்டு கட்டிடணும்.
ம். வேற எல்லாத்த விட பனை ஓலையில செய்தா சூப்பரா இருக்கும்.
ஓலையில் மழை ஓலை
ஆமாம், நல்லா வாசமாக இருக்கும்.
வாசமா இருக்கும். நல்லா ஒல்லியா வருமா?
மடக்கினா ஒரு ஓலையை காமி வரேன்.
நல்லா ஒல்லியா வச்சு சுடுங்க. அப்பதான் நல்லாயிருக்கும்.
வளரும் மக்கா. அந்த கொழுக்கட்டை வச்சாலே வளரும்.
ம். மருந்து எந்த நேரத்துல இந்த மருந்து சாப்பிடணும்?
இதான் எப்போ வேணாலும் திங்கலாம் இது.
சண்டா எப்போ வேணாலும் திங்கலாமா. அதனால பிரச்சனையே இல்ல.
ஆமாம்
வேலைக்கு போயிட்டு வந்து அதில சாப்பிட்டுருங்க அப்பனா.
ஆமாம், எப்போனாலும் இது சாப்பிடு.
அது மிந்தி அந்த காலத்துல வந்து டைமுன்னு சொல்லிட்டு அவங்க பார்க்க மாட்டாங்கல்ல.
ம் ம்.
வரோம் வந்துட்டு ஏதோ சாப்பிட்டுட்டு அதில சாப்பாடு சாப்பிட்டு படுத்துக்கிடது.
பத்தி ஒன்றும் கிடையாது.
என்னது கிடையாது?
பத்தியம்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓ, பத்தியம் அப்படி சொல்லுவாங்களோ?
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம், ம்.
தண்ணி குடிக்கக்கூடாது, வெண்ணி குடிக்கக்கூடாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் இதை பரவாயில்ல, இந்த ஓலையை காமி நடக்குன்னு சொல்லு.
என்ன மருந்து? இது கடுக வந்து கடுகு, சுக்க வந்து நல்லா வறுத்துக்கிடணும்.
அந்த
வறுத்து வச்சுக்கிட்டு அதில நல்லா நம்ம மிக்ஸில போட்டு அரைச்சிக்கலாம். மிக்ஸில போட்டு அரைச்சுக்கிட்டு, கருப்பட்டி இருக்குல்ல, அத வந்து எடுத்து அதையும் போட்டு நல்லா அரைச்சுக்கிடணும். அரைச்சுக்கிட்டு உருண்ட மாதிரி வச்சு நல்லா வச்சு சாப்பிட்டோம்னா, கை, கால் உளைச்சலு, உடம்பு வலி அப்படி இப்படின்ட்டு எல்லா பிரச்சனையும் தீரும்.
குடலு புண்ணு அரசரம் அலசரங்க இல்லை.
ஆமா. அது வேற அந்த குழந்தைகள் பிரச்சனை அப்படி இப்படின்ட்டு எல்லாம் இருக்குமா, எல்லா பிரச்சனையும் தீரும்.
ம்.
அப்படின்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. நான் அத பார்த்தது கிடையாது.
ஆமாம்
அப்படியா அது இப்போ அப்படிதானே? ஆ, ஆ.
ஆமாம், மேகம் போகிறது நிற்கும்.
ஆ.
வயிற்று வளைச்ச மாதிரி இருக்குது, அது கேட்கும்.
வயிறு வலி எல்லாமே கேட்டுருமாம்.
ம்.
அதனால ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் சொல்லுங்க.
நல்லா இடிக்கணும்.
ம்.
பருத்தி கீழே ஒட்டிட்டு இருக்கும்.
ம். ஓ! இந்த மருந்து பேர் வந்து கடுகு சூரணம் உங்களுக்கு.
ம் ம் ம்.
அப்படியா? நமக்கு பேரெல்லாம் தெரியாது. தின்றுக்க அவ்வளோதான். பனை ஓலை கொழுக்கட்டை நல்ல மணமாவும் இருக்கும். ஆமா, மருத்துவ குணமாவும் இருக்கும். ஆமா. சூப்பரா இருக்கும்.
பனை மரத்துல எல்லாமே நல்லா தான் இருக்கும். பனங்கிழங்கு, தவுனு, தைனி.
ஆ. எனக்கு அந்த கொழுக்கட்டையில வந்து சுக்கு போட்டா தான் புடிக்காது. சுக்கு வாசமா அடிச்சிட்டு இருக்கும். சுக்கு வாசம் எனக்கு புடிக்காது.
ம். சுக்கு, ஏலக்காய்.
ஏலக்காய் அந்த 2மே சுத்தமா புடிக்காது. சுக்கு மாவா? சுக்கு மாவு வேண்டாம்ல. சுக்கு வந்து லைட்டா கொஞ்சம் இடிச்சு போடுவாவ. அது சுக்கு வாசமா இருக்கும்.
சுக்கு, ஏலக்காவும் சுக்கு இடிச்சு போடணும்.
ஏலக்காவும். ம். அது போட வேண்டாம். அந்த வாசத்துக்காண்டி போடுவாவ.
அது நல்லது. அது போட்டால் தான் கொழுக்கட்டை எல்லாம் போடணும்னு.
ம்ஹ்ம். நான் அத போடாம தானே வைக்க சொல்லுவேன் உங்கள.
நான் போடாமே வச்சுருந்தேன், போட்டு
போடணும், போட்டால் தான் கொழுக்கட்டை.
ம்.
வச்சுருந்தேன்.
போடாம இருந்தா தான் டேஸ்ட். ஏலக்காலாம் பல்லுல மாட்டிக்கிட்டுனா ஒரு மாதிரி இருக்கும்.
ஒரே வாசத்துக்கு போடணும்.
ம். அப்ப மின்னுக்கு பேர அப்படியே மாத்தி வச்சிட வேண்டியதுதான். கடுகு சூரணம்ன்ட்டு மாத்தி வச்சிரணும்.
ம்.
அப்பதான் பேர் ஞாபகம் வரும்.